நம்மை படைத்த இறைவன்
நம்மையெல்லாம் படைத்த தெய்வம்
நம்மேல் வைத்த அன்பு நிமித்தமாக
நம் மீது வைத்த அன்பின் நிமித்தமாக ஒருவரும் கெட்டுப் போவது
ஒருவரும் கெட்டுப் போவது தேவனுடைய சித்தம் இல்லை என்று சொல்லி,
தேவனுடைய சித்தம் அல்ல என்று சொல்லி,
தேவன் நம்மேல் வைத்த அன்பு நிமித்தமாக
தேவன் நம் மீது வைத்த அன்பின் நிமித்தமாக
பரலோகத்தின் மகிமையை துறந்தவராய்
பரலோகத்தின் மகிமையை துறந்தவராய் இந்த பூமியிலே மானிடனாக வெளிப்பட்டார்.
இந்த பூமியிலே மானிடனாக வெளிப்பட்டார். அவருக்கு இயேசு என்று பெயரிட்டார்கள்.
அவருக்கு இயேசு என்று பெயர் வைத்தார்கள்.
இயேசு என்றால் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சித்து காப்பாற்றுகிறவர்.
இயேசு என்றால் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சித்து காப்பாற்றுகிறவர்.
இயேசு ரட்சகராக வெளிப்பட்டார்,
இயேசு இந்த பூமியில் ரட்சகராக வெளிப்பட்டார், மீட்பராக வெளிப்பட்டார்.
மீட்பராக வெளிப்பட்டார்.
எனக்கு மிகவும் அருமையானவர்களே, சத்திய வேதம் சொல்கிறது,
பிசாசுடைய வல்லமையில் அகப்பட்ட யாவரையும்
பிசாசினுடைய வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினார்.
இயேசு விடுதலையாக்கினார். இயேசு விடுதலை நாயகனா இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து விடுதலை நாயகனாக இருக்கிறார்.
இயேசு விடுதலையாக்கினால்
இயேசு விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலையாவீர்கள்.
மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஒரு பக்தன் சொல்கிறான், நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல்
ஒரு பக்தன் சொல்லுகிறார், நாம் விரும்புகிற நன்மையை செய்யாமல்
நான் விரும்பாத தீமையை செய்கிறேன்.
நான் விரும்பாத தீமையே செய்து கொண்டிருக்கிறேன்.
அது நான் அல்ல, எனக்குள் வாசமா இருக்கிற
அது நான் அல்ல, எனக்குள் வாசமாக இருக்கிற பாவமே என்று சொன்னார்.
பாவமே என்று சொன்னார். நிர்பந்தமான மனிதன் நான்.
நான் மிகவும் நிர்பந்தமான மனுஷன். நான் இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார்?
இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார்? எனக்கு அருமையானவர்களே, உங்க மனதில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம்,
எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் உங்கள் மனதிலே கேட்டுக்கொண்டிருக்கலாம், இதோ தெரிந்து தெரியாத தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டிருக்கலாம்.
ஏதோ தெரிந்தோ தெரியாத ஒரு தீய பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டிருக்கலாம். பின்பு நீ யோசித்து பார்க்கும்போது, ஐயோ, இதுல இருந்து யார் எங்களை விடுதலையாக்க என்று ஏக்கம் இருக்கலாம்.
பின்பு நீங்கள் யோசித்து பார்க்கும் பொழுது, ஐயோ, இதிலிருந்து யார் எங்களுக்கு விடுதலையாக்குவார் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கலாம்.
உன்னை விடுதலையாக்குற ஒருவர் இருக்கிறார்.
உங்களை விடுதலையாக்குவதற்கு ஒருவர் இருக்கிறார்.
அவர்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து.
அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.